அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிருந்தேன். எதை பற்றி அப்படின்னா, கரூர் பெருந்துயரம். இது போன்ற ஒரு சாவு இனி வரலாற்றில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று, எதிர்பாராத ஒன்று, நினைத்து பார்க்கவே முடியாத அளவுக்கு இன்னைக்கு முப்பத்தொம்போது உயிர்கள் வந்து போயிருக்கு. அந்த நேரத்தில் அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? காப்பாற்றுறதுக்கு வழியே இல்லையா, என்னைய காப்பாற்றுறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி துடிச்சு போயிருப்பாங்க. மூச்சு விட முடியாமல் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் மேலே ஒருவர் விழுந்து அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய நாம் கடவுளிடம் தான் வந்து பிரார்த்திக்கணும். அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் மனநிலை என்னவாக இருந்திருக்கும்? எத்தனை தடவை வந்து சொல்லியிருக்கிறாங்க, குழந்தைகளை கூப்பிட்டு வராதிங்க, கர்ப்பிணி பெண்களை வந்து கூப்பிட்டு வராதிங்க, முதியோர்களை வந்து கூப்பிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம வீட்டில் இருந்தே பார்க்கலாம். யூடியூப் சேனல்ஸ் வந்து இருக்குது, டிவியில் எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து அதுதான் ஒளிபரப்பு பண்ணுறாங்க. உங்கள் ஆர்வம் வந்து புரிகிறது, ஆனால் யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு வயசு குழந்தைய தூக்கிட்டு போகிறது, தலையில் வச்சுட்டு நிற்கிறது, இதெல்லாம் தேவையா? இந்த நேரத்தில் வந்து நம்ம சொல்லிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது போன்ற ஒரு பெருந்துயரம் இனி வரலாற்றில் இனி வரக்கூடிய நாட்களில் எங்குமே நடக்கக்கூடாது என்பதுதான். ஒரு நிமிஷம் நீங்கள் நினச்சி பாருங்கள், அந்த நேரத்தில் மக்கள் அலலையாக அலலையாக கூட்ட நெரிசலில் எப்படி சிக்கி தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு விடக்கூட முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தெளிவாக வந்து தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய அறிக்கையில் ஒவ்வொரு தடவையும் அதான் சொல்கிறாங்க. இராணுவ கட்டுப்பாட்டை வந்து ஃபாலோ பண்ணுங்க, குழந்தைகளை கூப்பிட்டு வராதிங்க. என் குழந்தைகளுக்கு வந்து நான் பேர் வைக்கணும்னு சொல்லி தூக்கிட்டு வரேன், என் குழந்தை வந்து ஆசைப்பட்டுச்சு விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வரேன், நாங்கள் திருவிழா போல் வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினச்சி கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வரீங்க. ஆனால் யதார்த்தம் அப்படி கிடையாதுல்ல. அந்த நேரத்தில் அந்த இடத்துல எத்தனை பேர் கூடியிருப்பாங்க, மனிதனின் உடல் சூடு அப்படின்றது வந்து எப்படி இருந்திருக்கும், இந்த மைக்ரோ ஓவனில் வந்து வச்சா எப்படி இருந்திருக்கும், ஒரு பொருளை வந்து உணவுப் பொருளை சூடுபடுத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மக்கள் அனைவரும் சேரும் பொழுது அந்த உடல் சூடு வந்து ரொம்ப அதிகரிக்கும். அந்த நேரத்தில் போய் உரசிக்கிட்டு தள்ளிக்கிட்டு தள்ளுமுள்ள ஈடுபட்டுக்கிட்டு எல்லாருமே முந்தி அடிச்சுட்டு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது அது ஏற்புடையதே அல்ல.
இன்னும் வந்து இது வந்து எப்படி போகும் அப்படின்னு இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து எப்படி போகும் அப்படின்றது வந்து தெரில. தளபதி விஜய் அவர்களுடைய மனநிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது தெரில. இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஆண்ட கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள், ஆளும் கட்சியினர் வந்து இன்றைக்கி பல மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அரசியலை விட்டே போகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது அவருக்கு தேவையா அப்படி இப்படின்லாம் ஏகப்பட்ட கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முப்பத்தொம்போது பேரின் மரணத்திற்கு விஜய் அவர்கள் முழு பொறுப்பேற்று அவர் வந்து அரசியலை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தளபதி விஜய் அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன் வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல் போகலன்னு சொல்லி கேட்குறாங்க? ஏன் ஹாஸ்பிட்டல் போய் அங்கமும் அங்கேயும் இன்னும் பல கூட்டம் கூடி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மற்ற நோயாளிகளும் வந்து சாகணும்னு நினைக்கிறாங்களா? என்ன ஒரு அற்பத்தனமான அரசியல் இது. ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், இது கடவுள் வந்து இதுக்கான தீர்ப்பை வந்து கட்டாயம் வந்து வழங்குவார். கண்டிப்பாக கடவுள்கிட்ட வந்து தப்பிக்கவே முடியாது. ஒரு சில நாட்களில் பாருங்கள், உண்மை வெளியே வரும், என்ன நடந்திருக்கு அப்படின்றது தெரிய வரும். சில சின்ன சின்ன வீடியோஸ்லாம் வந்து ஷார்ட்ஸ்லாம் பார்க்க முடிந்தது. தண்ணி கேனை உள்ளே வச்சுக்கிட்டு தளபதி விஜய் அவர்களுடைய டிவிக்கு ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு நிறையா பேர் வந்து உள்ளே ரவுண்ட் அடிச்சிருக்கிறானுங்க. அதெல்லாம் எதுக்கு? நீ எதுக்கு சைரனை அலற விட்டுட்டு போகிற? உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி கேன் இருக்குது. இது மாதிரி ஏன் பண்ணுறீங்க? கடைசியில் தளபதி விஜய் அவர்களையும் வந்து முடிச்சு விடணும்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம மக்களுக்காக நல்லது செய்யணும்னு ஒருத்தரும் வரக்கூடாது. ம் இத்தனை ஏரியாவில் கூட்டம் நடந்துச்சு, எங்கேயாவது பிரச்சனை வந்துச்சா? கரூரில் மட்டும் எப்படி பிரச்சனை வந்துச்சு? ஏன் போலீஸை வச்சு தடியடி பண்ணுறீங்க? அதில் ஏற்பட்ட தள்ளுமுள்ளு தானே இன்னைக்கு நிறையா பெண்கள் வந்து சொல்கிறாங்கல்ல, நிறையா பெண்கள் வந்து கதறாங்கல்ல, எதுக்கு வந்து லைட் ஆஃப் பண்ணுறீங்க, எங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, எல்லா மக்களும் வந்து முண்டி அடிச்சுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதற்கு கண்டிப்பாக இதுக்கு தீர்வு வேண்டும். என்ன நடந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக மக்களிடத்தில் வந்து எடுத்து வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, பார்ப்போம். அந்த கமிட்டியோட அறிக்கை வந்து என்ன சொல்லுது அப்படின்றத பார்ப்போம். ஸோ மக்கள் சக்திக்கு மேலே கடவுள் சக்தி வந்து இருக்குது. கண்டிப்பாக இதை திட்டமிட்டு நடத்தியிருந்தார்கள் என்றால் கட்டாயம் தண்டிக்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.